Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 68 AD 1782 Bolero pickup extra long 1.7 வருஷ டேக்ஸ் கட்டுற வண்டி, பெரிய வண்டி. வண்டி வந்து 2020 மாடல், ரெண்டு ஓனரு. வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து FC 24 மாதமும் இன்சூரன்ஸ் 12 மாதமும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டிக்கு உங்களுக்கு எந்த இன்சூரன்ஸ் FC செலவும் இருக்காது. நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். வண்டி சரண்டர் பண்ணி NOC கையில் இருக்குது. நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி CC எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது, பெயிண்டிங்லாம் பக்காவாக இருக்குது, FC கண்டிஷனில் இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். டயர் கண்டிஷன் எல்லாமே பாருங்கள், புது டயர் போட்டிருக்கிறாங்க. பேக் டயர் மட்டும் குறைவான டயராக இருக்குது, ஃப்ரண்ட் ரெண்டும் புதுசு. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost வண்டி வேணும் அப்படின்னா முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். உங்ககிட்ட வண்டி ஏதாவது இருந்தாலும் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நமக்கு சொன்னால் நமக்கு ஏற்ற விலையில இருந்தால் நம்ம எடுத்துக்குவோம். நம்ம மற்றவங்களுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணி கொடுப்போம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், சேஸ் வெல்டு இருக்கா பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். வண்டி தொட்டி கண்டிஷன் எல்லாம் பாருங்கள், தொட்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த எக்ஸ்ட்ரா லாங் பிக்கப்போட ரேட்டு வந்து 7,75,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாம் கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு 7 லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதியும் கிடைக்கும். நீங்கள் ஒரு 50,000 இருந்தால் கூட வண்டியை கட்டி எடுத்துக்கலாம். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட்டு கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம். வண்டி நல்லா தெளிவாக பக்கா பெயிண்டிங்கோடு இருக்குது. லைஃப் டேக்ஸ் வண்டி கிடையாது. குவார்ட்டர் டேக்ஸு வருஷத்துக்கு கட்டுற மாதிரி எடுத்துக்கலாம். பெரிய வண்டி லைனுக்கு ஓட்டுறவங்களுக்கு இந்த மாதிரி வண்டி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்சைடும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். கேபினும் உள் கேபினும் நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். 1,34,400 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். ரெண்டு ஓனராக இருந்தாலும் வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்கும். நம்ம கொடுக்குற வண்டி எல்லாமே. வண்டி வந்து 2020 மாடல், ரெண்டு ஓனர், BS6, 1.7 பெரிய வண்டி, டேக்ஸ் கட்டுற வண்டி. வண்டிக்கு FC 24 மாதம், இன்சூரன்ஸ் 12 மாதம் ஆல்ரெடி கரண்ட்டில் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டியோட ரேட்டு வந்து 7,75,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே ஒரு 7 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா திருப்தியாக இருந்தால் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி செட்டில்மெண்ட்டு டெலிவரி தான். நேரில் வந்து பார்த்தா ஃபைனான்ஸ் வசதி எல்லாமே உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. ஓட்டி பார்த்து ட்ரையல் பாருங்கள், திருப்தியாக இருந்தால் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரா லாங் 1.7 பிக்கப் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி கொடுங்க.